Guys, welcome back to our channel. Hopefully எல்லாம் சேஃபாக இருந்துச்சு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்னதாக ட்ரிப்பு கிளம்புறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Kollimalai, Karur To Kollimalai போக போகிறோம். கரூர்லேருந்து நாமக்கல், நாமக்கல்லேருந்து அப்படி Kollimalai போகிறோம். இது வரைக்கும் நான் Kollimalai போனதே இல்லைங்க. ஃபஸ்ட் டைம் Kollimalai போகிறேன். ஸோ ஓகே, இங்கேயே மணி பார்த்தீங்கன்னா ஏழாயிடுச்சு. நான் உங்களுக்கு வீடியோ எல்லாமே கண்டினியூ பண்ணுறேன்.
ஓகே நம்ம கிளம்பியாச்சு இப்போ. ஸோ எங்கே ப்ரோ எங்கேருந்து எங்கே போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம karur கரூர்ல இருந்து Kollimalai போகிறோம் கைஸ். ஓகே, கரு கரூர்லேருந்து எப்படி Kollimalai போகிறோம் பார்த்தீங்கன்னா கரூர்ல இருந்து மோகனூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. கரூர்ல இருந்து மோகனூர் போயிட்டு மோகனூர் நாமக்கல் போயிட்டு நாமக்கல்ல இருந்து சேந்தமங்கலம் போயிட்டு சேந்தமங்கலத்துல இருந்து அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா Kollimalai போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கரூர்ல இருந்து நம்ம நம்ம நாமக்கல் பைப்பா ஜாயின் பண்ணோம்னா அது கொஞ்சம் ரொம்ப தூரமா இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் பக்கமா இருக்கும் போற வழி. ஸோ அதனால இப்போ நம்ம கிளம்பி கிளம்பிட்டோம். திடீர்னு போட்ட ரைடு தான் கைஸ் இது. நான் திடீர்னு பிளான் போட்டு கிளம்பிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ ஓகே, எப்பயும் போல நம்ம ஆரம்பிச்சாச்சு. திருப்பி ரொம்ப நாள் கேட்டே இருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் எல்லாருமே, ப்ரோ ரைடு வீடியோ போடுங்க ப்ரோ ரைடு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம ரைடு வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே மெதுவாக கிளம்பி போயிட்டு இருக்கோம் கைஸ். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், மொத்தம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் இருக்கும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாக வர வாய்ப்பு இருக்கு கைஸ். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் பார்த்தீங்கன்னா நிறைய சினிமாட்டிக் ஷார்ட்ஸ் வந்து நிறைய இது உங்களுக்கு நான் தரப்போகிறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஹ் என்னடா இது ஆஹ் இத்தனை நாள் வீடியோ போடாமல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிப்பாக பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அப்கமிங் நிறைய ட்ரிப்பில் இருக்கு கைஸ், மறக்காம பாருங்க. அந்த வியூலாம் பாருங்களே, எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்கு. அந்த ஒரு தண்ணி இல்லாம இருந்தாலுமே அந்த பார்க்கும்போது நேச்சுரல் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் கைஸ், நிறைய வீட்டுல சொல்லியிருப்பேன், நம்ம வந்து நேர்ல பாக்குற மாதிரி எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதாவது நம்ம நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க நேர்ல பார்க்கலாம், பட் எங்கேயும் பார்க்கலாம் இருக்கிற மாதிரி இருக்காது. இன்னும் நம்ம அங்க வந்துட்டோம். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த மோகனூர் சொன்ன மோகனூர் வந்துட்டோம். மோகனூர் வந்து இப்போ நம்ம ரைட் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல் போயிடலாம். ஸோ ரைட் எடுத்தாச்சு நம்ம. ஆஹ் இது நம்ம வந்த வழி இது. ஸோ இப்போ நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இப்போ லெஃப்ட்ல வந்து கட் ஆகும். லெஃப்ட்ல நீங்கள் டேரெக்டாக திரும்பணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பையன் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திரும்பி வந்து லெஃப்ட்டுக்கு திரும்பிட்டீங்கன்னா உங்க நாமக்கல் தான் டேரெக்டாக இப்போ போயிட்டு இருக்கோம். இது வந்து நான் வாய்ஸோட தான் கொடுத்துட்டு இருப்பேன். ஏன்னா நான் டேரெக்டாக வீடியோ எடுத்தேன், மைக்கில் கொஞ்சம் இதாக பிரச்சனை போல. ஸோ அதனால் நான் பேசின வீடியோ வந்து எதுவுமே இதாகலை. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன், ஃபுல்லாகவே ஃபஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு எந்த சவுண்ட் எஃபெக்ட்டுமே இருக்காது நம்புகிறேன். ஸோ டேரக்ட் நேராக போனீங்கன்னா காட்டுப்புத்தூர், அதாவது நீங்கள் மா karur பக்கத்தில் மாயனூர் இடம் இருக்குது. அந்த மாயனூர் கிட்ட ஜாயின் ஆகும். இப்போ வந்து நம்ம நாமக்கல் வழி ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட் வர நாமக்கல் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே போயிட்டே இருந்தால் அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போக வேண்டியதான். அப்படியே போ போகிறதுங்க வருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த லொக்கேஷன் எல்லாமே பாருங்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? அப்படியே அந்த சைடு ரெண்டு சைடையும் மரம், அப்படியே நடுவில் ரோடு இருக்கும்போது அந்த ஒரு காற்றுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. இன்னொன்று நான் போகும்போது அவ்வளோ காற்று அவ்வளோ காற்று அடிச்சிச்சு கைஸ். ஒரு சொட்டும் அவ்வளோ முடியாமல் அவ்வளோ காற்று அடிச்சிச்சு. கேமராவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு இது கூட கவர் ஆகாது. நானும் அதை யோசிச்சேன், என்னடா நம்ம நேரில் பார்க்கும்போது காற்று அவ்வளோ இது அடிச்சிச்சு, பட் கேமரா எதுவுமே தெரியலன்னு சொல்லி நானே ஆச்சரியப்பட்டேன். ஸோ அவ்வளோ காற்று அடிச்சிச்சு. அப்படின்னு நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்க வேண்டியதுதான். நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன ப்ரோ திரு திருப்புன்னு ரைடு பிளான் பண்ணிட்டு போற, இது இல்லாமல் வீடியோ நீ அப்டேட் பண்ணி தானே போக நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ நான் வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோ போகலாம்னு நினச்சேன். பட் நம்ம அப்டேட் பண்ணிட்டு போகலான்னு. பட் நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் ப்ரோ நெக்ஸ்ட் ரைடு எப்போ, நெக்ஸ்ட் ரைடு எப்போ ப்ரோ, இன்ஸ்டா நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இன்ஸ்டாலையும் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க நெக்ஸ்ட் ரைடு எப்போ, நெக்ஸ்ட் ரைடு எப்போன்னு. இது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம இன்ஸ்டா நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம இன்ஸ்டா இதெல்லாம் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறேன், எங்கெங்க ரைடு போறேன்னு சொல்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதில் நீங்கள் பார்த்து கொஷின் கேட்கலாம் அப்படின்னு. இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸான ஒரு ரைடு தான் கைஸ். இது சத்தியமாக இது எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் Kollimalai போகிறேன். இது நான் Kollimalai போனதே கிடையாது, நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் Kollimalai போயிட்டு இருக்கோம். Kollimalai யில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு ஒன்று போக போகிறோம். அந்த கோயில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிற வழியில அப்படியே ஆன் the ஸ்பாட்லேயே சொல்லிட்டு போகிறேன். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ மாசிக்குடி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சாமி கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலில் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆஹ் திரு திரும்ப போடலாம் இருந்தால் சரி ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் ரீச் ஆகிட்டோம் கைஸ். நம்ம மோகனூர் தாண்டி இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஸ்டேட் ரோடுன்னு நாமக்கல் ரீச் ஆகிட்டோம். நாமக்கல் சிக்னல் வந்து நின்றுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மேம்பாலம் ஃபுல்லாக தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நடந்து போகிற பாதை அப்படியே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரைட்டு வளைஞ்சு திரும்பி ஒரு லெஃப்ட் எடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாலத்தை தாண்டி லெஃப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேத்தமங்கலம் போய் போயிடுவோம். ஸோ அப்படியே நீங்கள் மறுபடியும் லெஃப்ட் எடுத்தீங்க, அந்த கார் போச்ச இடத்துல இருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அந்த சைடு போவீங்க. ஸோ அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நாமக்கல், அதாவது சேத்தமங்கலம் ரோடு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ரோடு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஃபுல்லாக டிராஃபிக்காக இருந்துச்சு கைஸ், அவ்வளோ டிராஃபிக். அதனால் நான் டிராஃபிக்கில் வீடியோ ஆன் பண்ணேன், பட் வீடியோ அன்ஃபார்ச்சுனேட்லி ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருந்தோம்னா அங்கேருந்து ஒரு கட்டு ஒரு பைப்பாக ஜாயின் பண்ணி அந்த கட்டுல இருந்து நம்ம அப்படியே ரைட் எடுத்து அப்படி போனோம்னா Kollimalai நம்ம ரீச் பண்ணிடலாம்.
பா என்னதான் இருந்தாலும் எவ்வளவு வெயில் அடிச்சு காத்தடிச்சாலும் அதை ரைட் பண்ண ஒரு சுகம் சுகம் தான் கைஸ். இன்னொன்று, ரொம்ப நாள் ரைட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு மனசு. அப்படியே என்னடா இது புது, நம்மளுக்கு ரொம்ப புதுசாக தான் இருக்கு, புது ஃபீலிங்காக தான் இருக்கு. நம்மளும் நம்ம சேனல் நிறைய ரைட்லாம் போட்டிருக்கோம், நிறைய ரைடிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எனக்கு நிறைய பேர் எனக்கு மோட்டிவேட் பண்ற உடனே ஒன்று சப்ஸ்கிரைப் பண்றது தான். எனக்கு நீ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம மேலும் மேலும் நம்ம இன்னும் வீடியோ போடுவோம். இங்க பாருங்களே, அந்த மலைகள்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? அந்த மலைகள் எல்லாமே. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அந்த டெக்ஸ்டைல் அந்த மாதிரி தான் ஃபுல்லாவே இருக்கும். அதே ஒரு பார்த்து ரைட் பண்றது ஒரு நேச்சர். என்னதான் ரைட் பண்ணும்போது நம்ம டிராவலரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நம்ம டிரைவிங் பண்ணும்போது ரோட்டை தான் பார்ப்போம். பட் டிராவலர்ஸ் ரைடர்ஸ் மட்டும்தான் டிரைவிங் பண்ணும்போது உலகத்தவே பார்ப்பாங்க. அதாவது ஐ மீன் நம்ம ரோட்டை பார்த்து ஓட்டுறோம் பார்த்தீங்களா, ரோட்டும் பார்ப்பாங்க, அழகு ரசிப்பாங்க, சுற்றி இருக்க அழகு எல்லாமே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இப்போ சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே நம்ம போயிட்டு இருக்கோம். நான் சொன்னீங்கல்ல, அப்படியே இப்போ ஸ்ட்ரைட்டாக போனேன்னு பார்த்தீங்கன்னா அந்த Kollimalai ரோடு இப்போ வந்து சேத்துமலை தாண்டியாச்சு. இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இன்னும் ஒரு ரைட்டில் கட் பண்ணால் Kollimalai ரோடு ஜாயின் பண்ணிடுவோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த போர்ட்லேயும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இன்னும் எத்தனை கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்படியே ஒரே ஸ்டேட்டு தான், அப்படியே நம்ம எங்கேயும் நிற்காம நான் ஸ்டாப் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன ப்ரோ Kollimalai தானே போற, இது வரையும் நீ போனதே கிடையாதா, ஃபர்ஸ்ட் டைம் போறியா அப்படின்னு நினைப்பீங்க. சத்தியமாக சொல்றேன் கைஸ், நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் போறேன். இன்னொன்று நான் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லணும், கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி மற்ற எல்லா வீடியோஸும் சரி, நம்ம எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ற வார்த்தை இந்த இடம் இந்த பிளேஸா, இந்த பிளேஸ் என்ன போகாத இடமா அப்படின்னு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் ரைட் பண்றாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க யூடியூப்ல. பட் என்னதான் வீடியோஸ் யூடியூப்ல எடுத்தாலுமே ஒவ்வொருத்தவங்க ரைட் பண்ற ஸ்டைல் ஒவ்வொருத்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ரைட் பண்ற ஸ்டைலாக இருக்கட்டும், பேசுற ஸ்டைலாக இருக்கட்டும், அது வேற மாதிரி இருக்கும். இன்னொருத்தவங்க ரைட் பண்ற ஸ்டைல் பேசுற இருந்தால் அதுவும் வேற மாதிரி தான் இருக்கும். அது ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டைல் நம்ம தான் வளர்த்துக்கணும். இப்போ நான் ஒரு வீடியோ பண்றேன்னா அதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் வியூவாக இருக்கலாம், டிஃப்ரெண்ட் பேச்சாக இருக்கலாம். அது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவங்க ஒரு வீடியோ பண்றாங்க அந்த மாதிரி. அதனால நம்ம கமெண்ட் பாக்ஸ் எல்லாருமே ஆஹ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நம்ம ரைடர்ஸ் எல்லாத்துக்குமே நீ சப்போர்ட் பண்ணுங்க. யாருமே நீ டிமோட்டிவேட் பண்ண வேணாம். ஸோ நீ மட்டும் தான் போறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் நம்ம நண்பர் ஒருத்தர், நாங்கள் ரெண்டு பேர் தான் நம்ம ரைட் பண்ண போறோம். இப்போ நம்ம டீ பிரேக் எடுத்துட்டு இருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. அப்படியே மெதுவாக பொறுமையாக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே நம்ம அங்கதான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இப்போ டீ குடிச்சிட்டோம். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டீ கடை இதெல்லாம் கிடையாது. அங்கே செவன்ட்டி ஹேர்பின் பெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எழுபது ஹேர்பின் பெண்டை தாண்டி அந்த போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரோடு Kollimalai ரீச் ஆனதுக்கப்புறம் தான் மேலே உங்களுக்கு டீ கடையே நல்லா இருக்கும். இப்போ அப்படியே இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸில் அப்படியே ரைட் எடுக்க வேண்டியதுதான், யூட்டன் போட வேண்டியதுதான். மேப்பில் கூட தான் காமிக்குது, எங்கேயும் கொண்டு போய் விடாமல் இருந்தால் சரி. ஏன்னா இப்போ இருக்க கூகுள் மேப்பில் எதையும் நம்ப முடியல கைஸ். கொண்டு போய் எங்கேயா தள்ளி வைக்க ஆற்றுகளையே தள்ளி விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேற ஹில்ஸில் போகிறோம், ஹில்ஸ் ஹில்ஸ்லேருந்து கீழே குதியா அப்படின்னா நம்ம என்ன கைஸ் பண்ணுறது?
குதிச்சு தான் ஆகணும், என்ன பண்ண முடியும், போய் தான் ஆகும். விழுங்க பார்த்துக்கலாம். என்னதான் இருந்தாலும் அப்படியே நம்ம ரைடை வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு பண்ணும்போது அப்படியே வேற மாதிரி ஃபீலாக இருக்கு கைஸ். கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சகஜம் சொல்கிறேன் கைஸ். என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காசு பண்ணி நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம் கைஸ். ஆனால் என்னதான் இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே டிமோட்டிவேஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். அந்த டிப்ரெஷன் ஆகும்போது நம்ம ரைடு கிளம்ப வேண்டியதுதான். ரைடு போங்க, ஜாலியாக போயிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம Kollimalai ரோடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோடு, அதாவது ரைட் எடுத்துட்டு ஃபைவ் பர்சன்ட் ரைட் எடுத்துட்டோம், அப்படி ஸ்ட்ரைட்டாக Kollimalai தான். அப்படி இப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான், எங்கேயும் நிற்க தேவையில்ல. அப்படியே நேராக போனோம்னா அப்படியே Kollimalai தான். அங்கேருந்து Kollimalai வந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ராசிபுரம், உங்களுக்கு தெரியும் சேலம் ராசிபுரம், அந்த சைடு போக முடியும். அப்படி நம்ம என்ன பண்ணுறோம், ரைட் எடுத்து போக வேண்டியதுதான். அந்த மலைகள் வியூலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வியூ எல்லாமே. அங்கே ரோடு நான் போயிட்டு இருந்தேங்க. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள தென்னை மரத்துலேருந்து எல்லாமே செம்மையா இருக்கு வியூ. அது உங்களுக்கு கண்டிப்பாக காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே நான் பண்றேன். அக்கா வீடியோ ஆன் பண்ணி தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராகவும் பாருங்களேன், எவ்வளோ அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சதுதான் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை கூட்டிட்டு நல்லா கார்ல ட்ரிப்பு மாதிரி வந்து நல்லா உட்காந்து நல்லா நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சது உட்காந்து சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க. செம்மையா என்ஜாய் பண்ணலாம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க, இருக்கிற வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு ட்ரிப்னு போயிட்டு வாங்க எல்லாரும் வெளியே. நல்லா மாசத்துக்கு ஒரு தாட்டி நல்லா ஃபேமிலியோட சரி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிலீஃப் ஆகும். ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே ரிலீஃப் ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரீட் பண்ணுங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிற இது பண்றோம், வீடு காசு அப்படிதான் இருக்கும். பட் அதுவும் முக்கியம் இருந்தாலும் நம்ம உடம்பு முக்கியம் தாங்க. மன அளவில் நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம காசு சம்பாதிக்க முடியும். ஸோ அதனால நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாமே சொல்ற மாதிரி தான். வீரனுக்கு ஒரே வார்த்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மளே மனசு தேத்திட்டு போனதாங்க. வேற எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இன்னொன்று வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீயா ப்ரோ எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து பின்னாடி நம்ம நண்பர் தான் எடுத்துட்டு இருந்தாரு. ஸோ எல்லாமே நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அதனால தான் அவர் சைடு வியூவில் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாரு. சைடு வியூவில் நான் தான் கவர் பண்ண சொன்னேன், கொஞ்சம் கவர் பண்ணி கொடுங்க அப்படின்னு. நல்லா நல்லாவே வீடியோ எடுத்திருக்காரு, நல்லா தான் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஹெல்மெட்ல மவுண்ட் மாட்டிருந்தேன் கைஸ். திடீர்னு பார்த்தா மவுண்ட் ஒரு வேகத்துல விட்டேன் கைஸ். வேகத்துல விட்டது கீழே டம்முன்னு விழுந்துருச்சுங்க. என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கடுத்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேகமா அப்புறம் எடுத்து பார்த்துட்டு கேமராலாம் ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணிட்டு இருக்கும்போது தான் வீடியோ பண்ண வேணாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு வரலாம் பண்றோம். அப்போ யோசிச்சு பார்த்தேன், நீ எல்லாருமே எனக்கு நீ கேட்ட ஒரு வாரத்தை ஞாபகம் வந்துச்சு ஆஃப் பண்ணும்போது என்னன்னா, ப்ரோ வீடியோ போடுங்க, ரைடு வீடியோ போடுங்கன்னு. அதுக்காக என்ன பண்ணிட்டேன்னா ரைடு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணேன். விழுந்த கீழே விழுந்த அந்த மவுண்ட் கீழே விழுந்த உடனே திரும்பி ஆன் பண்ணி நான் மொபைல் எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு நீங்கள் உங்ககிட்ட நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்கறது என்னன்னா, நம்ம சேனலை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய ரைடர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க மறக்காம. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மோஸ்ட் மோஸ்ட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இன்ஸ்டா எல்லாமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. பா நம்ம என்ன போய் என்னடா வந்துகிட்டே இருக்கு ரோடு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். போய்கிட்டே தாங்க இருக்கேன். நானும் அந்த ரோடு ஜாயின் பண்ணிக்கிட்டு தான் பத்து கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டேன். ரோடு போய்கிட்டே தான் இருக்கு. ஆனால் லொக்கேஷன் சூப்பராக இருக்குங்க. லொக்கேஷனும் அருமையாக இருக்கு. நம்ம எந்த குறையும் கிடையாது. லொக்கேஷனு அப்படியே பொறுமையாக இருக்கு. செக் போஸ்ட்டில் தான் ஃபாரஸ்ட்டாக நிற்பாங்களோ சத்தியமாக தெரியல. நானும் அதான் யோசிக்கிறேன், செக் போஸ்ட் எப்போ தான் வரும் அப்படின்னு. இன்னும் செக் போஸ்ட் வரல. ஏன் நம்ம இது ஃபஸ்ட் டைம் வரோம்ல. நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம், கொடைக்கானல் வீடியோஸ் பண்ணியிருக்கோம், மூணார் வீடியோஸ் பண்ணியிருக்கோம், கேரளா வீடியோ நிறைய சீரீஸ் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து Kollimalai போகும்போது நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா எப்படா இருக்கும் வரும் ஊர், எப்படா வரும் அந்த செவன்ட்டி ஹேர் பின், அதாவது Kollimalai ஸ்பெஷலி எழுபது ஹேர் பின் பண்ணிருக்காங்க. அந்த பாம்பு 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 மாதிரியே வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதுக்காகவே நிறைய பேர் நம்ம Kollimalai போயிடுவோம் கண்டிப்பா. அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்க்ரீனரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அருமையா இருக்குங்க ஸ்க்ரீனரி. அதே மாதிரி நான் இன்னைக்கு நான் போகும்போதுங்க இவ்வளோ கும்பல் மேலே, அதாவது அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போகும்போது விசாரிச்சோம். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலா கருப்பசாமி கோயில் சொன்னாங்க. நான் சரி திடீர்னு நம்ம போட்டப்பலாம் அந்த Kollimalai. அப்போ நான் பசங்க கிட்ட கேட்கும்போது பசங்க தான் சொன்னாங்க, சரி போறதான் போற கோயில்னாச்சும் போயிட்டு வா அப்படின்னாங்க. சரி ஓகே நம்ம தான் போறோம், நம்ம அப்படியே கோயில் போயிட்டு வரோம், ட்ரெக்கிங் மாதிரி இருக்குனாங்க. முக்கியமான அதுக்கு தான் கைஸ் நான் ஓகே சொன்னேன். ஓகே ட்ரெக்கிங் மாதிரி இருந்தால் நம்ம வந்து நிறைய கவர் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு நீங்க எல்லாமே இன்ஸ்டாலேயும் நிறைய ரீல்ஸ் போட்டிருப்பேன், மறக்காம நீ இன்ஸ்டா ஃபாலோ பண்ணினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன கோயில முக்கியவாசி தெரிஞ்சிருக்கும். அப்படி இன்ஸ்டா ஃபாலோ பண் பண்ணிட்டு அதுல உங்களுக்கு என்ன கோயிலும் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இதுக்கப்புறம் கண்டிப்பா ரெண்டு பார்ட்டு மூணு பார்ட்டா நான் போட போறேன். ஏன்னா வீடியோ அவ்வளவு வீடியோ இருக்கு கைஸ். நானும் எடிட் பண்ணலாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் மேல போதும், அவ்வளவு வீடியோ இருக்கு. அதனால கண்டிப்பா ரெண்டு மூணு பார்ட்டா நான் உங்களுக்கு போட போறேன். கண்டிப்பா உங்களுக்கு அப்கமிங் நிறைய வீடியோ வந்துகிட்டே தான் இருக்க போகுது. மறக்காம நம்ம சேனல் நீங்க ஃபாலோ பண்ற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே கண்டிப்பா பெரிய கிவ்வே ஒன்று இருக்கு. கிவ்வேவை நான் கண்டிப்பா கூடி சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண போறேன். அதுக்கு நீங்க பண்றது என்ன தெரியுமா, நம்ம வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், அவ்வளவுதான். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிவ்வே என்ன உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸும் காத்துட்டு இருக்கு நம்ம சேனலை பாக்குற எல்லாத்துக்குமே. அதனால வெயிட் பண்ணி பாருங்க. அங்க பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குங்க. இன்னொன்னு இவங்க என்ன பண்ணுவாங்க, இத்தனை வீடு இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே நானும் பாத்தேங்க. ஃபுல்லாவே மாதிரி ஃபுல்லா மரம் காடு தோப்பு அதுக்குள்ளதான் இருக்கு. இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ட்ரெஸ் இருக்குன்னா கூட அவங்க எல்லாமே ஒரு கிராமத்துக்கு தான் போக வேண்டியதா இருக்கும். அதாவது கிராமத்துல இருந்து சிட்டில இருந்து தான் போக வேண்டியதா இருக்கும். அந்த சிட்டிக்குள்ள தான் பாத்தீங்கன்னா மேக்சிமம் இங்க எல்லாருமே நாமக்கல் தான் பக்கமா இருக்கும். ஒரு நாமக்கல் தான் அவங்க போய் ஒரு இந்த எல்லாமே பாக்குற மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, பச்சை பசேர்னு எவ்வளவு சூப்பரா இருக்கு தோட்டம் துறவு எல்லாமே. அந்த மலையை பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கும். அப்படியே மலை அப்படியே தொடர்ந்து இருக்கனால நல்லா செம்மையா இருக்குங்க. அப்படியே தொடர்ந்து எங்கேயுமே கேப் இல்லாம அப்படியே தொடர்ந்து இருக்கு மலை ஏரியா ஃபுல்லாவே.
அப்படியே சூப்பராக இருக்கு. ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஜம்முன்னு இருக்கு. தென்னை மரமாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ செம்மையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்கு. நம்ம சத்தியமா நானும் கேமரா இல்லைங்க, இப்போ கூட நான் வண்டி நிப்பாட்டிட்டு அவ்வளோ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பட் என்னதான் இருந்தாலுங்க கேமரால நம்ம நேர்ல பார்க்கவே கேமரால சத்தியமா தெரிய மாட்டேங்குது. அது ஏன் என்ன அப்படின்னு சத்தியமா தெரியல. எவ்வளவுதான் காசு போட்டு நம்ம வாங்கினாலுங்க அது ஒரு நேச்சுரலா நம்ம கேமரா தெரிய மாட்டேங்குது. நம்ம நேர்ல தாங்க நம்ம பயங்கர பார்த்து என்ஜாய் பண்ணுறதா இருக்கு. இங்க பாத்தீங்களா மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? சூப்பரா இருக்குங்க மேகமூட்டம். வா, அதே மாதிரி நம்ம கூடிய சீக்கிரம் லடாக் ரைடு போக போறோம் கைஸ். அது வந்து என்ன நான் அப்டேட் பண்றேன். பாத்தீங்களா, நம்ம பக்கத்துல வந்தாச்சு. அப்படி நம்ம ரைட்ல திரும்பினோம்னா Kollimalai தான். நம்ம வந்துட்டோம். லெஃப்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல ரோடு போறீங்களா, பைக் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த லெஃப்ட்ல ரோடு போனீங்கன்னா ராசிபுரம். திரும்பி நீங்க ரைட்ல போனீங்கன்னா Kollimalai. நம்ம அப்படியே ரைட்ல திரும்பிட்டோம். ஆஹ் திரும்பியாச்சுங்க. நம்ம ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு. ஆஹ் போட்டிருக்காங்க பாருங்க Kollimalai அப்படின்னு போட்டாங்க. ஓகே, நம்ம அடிவாரம் அடிவாரம் வந்துட்டோம் போல. அடிவாரத்துல இருந்து இப்போ செக் போஸ்ட் வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல செக் போஸ்ட்ல இருந்து அப்படியே மேல அப்படியே ஸ்ட்ரைட்டா போக வேண்டியதுதான். Kollimalai தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகே கைஸ், இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா பெருசா லென்த்தாக தான் வருது. ஸோ நம்ம Kollimalaiக்குள்ள நம்ம என்ட்ரி ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா seventy hairpin bends and seventy hairpin bends next part two videos நம்ம சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்ட் டூ டூவில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பார்ட் டூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நான் பார்ட் டூ வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ரோடை பார்த்தீங்களா?
உங்ககிட்ட ஒரு விஷயம் காட்டுறேன். தூரத்துல ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, குட்டி குட்டியா? அது என்னன்னு தெரியும் பார்த்தீங்களா? நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாங்க கோழியை வந்து பார்த்தீங்கன்னா உசுரோட கொத்தி அப்படி பார்த்தீங்கன்னா வேல மாட்டி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பார்ட் டூ வரும். மறக்காம பார்ட் டூ நம்ம சந்திப்போம்.